இறை இயேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, தூய கன்னி மரியாவின் மன்றாட்டு மாலை நாம் ஜெபிக்கும்பொழுது அன்னை மரியாள் தன்னுடைய மகனிடம் நமக்காக பரிந்து பேசி நம்முடைய தேவைகள், நம்முடைய மன்றாட்டுக்கள், நாம் எதற்கெல்லாம் நாம் ஜெபிக்கின்றோமோ அதற்கெல்லாம் அன்னை மரியாள் தன் மகனிடம் பரிந்து பேசி நம்முடைய தேவைகளை அவள் நிவர்த்தி செய்கிறாள். ஆகவே தூய கன்னி மரியாவின் மன்றாட்டு மாலையை நாம் குடும்பத்தோடு ஜெபித்து இறையாசிரை பெறுவோம். ஒவ்வொரு வேளையிலும், ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு மாலை வேளையிலும் இந்த தூய கன்னி மரியாவின் மன்றாட்டு மாலையை குடும்பத்தோடு சொன்னால் இது மிக நன்றாக இருக்கும். ஆகவே குடும்பத்தில் உள்ள குடும்பத் தலைவர், குடும்பத் தலைவி, பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள், மகன், மருமகள், மருமகன் மற்றும் இவர்கள் சேர்ந்து சொல்லும்போது நம்முடைய வாழ்க்கையில் அடைய முடியாத நம்பிக்கை, அடைய முடியாத விசுவாசம், அடைய முடியாத மகிழ்ச்சியை நம்மால் குடும்பத்தில் காண முடியும். ஆகவே தூய கன்னி மரியாவின் மன்றாட்டு மாலையை சேர்ந்து நாம் ஜெபிப்போம். தூய கன்னி மரியாவின் மன்றாட்டு மாலை. ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும், கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாய் கேட்டருளும். விண்ணகத்தில் இருக்கிற தந்தையாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும் சாமி. உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும் சாமி. தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும் சாமி. மூன்று ஆட்களாயிருக்கும் ஒரே இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும் சாமி. புனித மரியாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறைவனின் புனித அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னியரில் சிறந்த கன்னியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கிறிஸ்துவின் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருச்சபையின் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறையருளின் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தூய்மை மிகு அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னிமை குன்றா அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அன்புக்குரிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஆச்சரியத்திற்குரிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நல்ல ஆலோசனை அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். படைத்தவரின் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மீட்பரின் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பேரறிவுள்ள கன்னியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வணக்கத்துக்குரிய கன்னியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். போற்றுதற்குரிய கன்னியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்.
வல்லமையுள்ள கன்னியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பரிவுள்ள கன்னியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பிரமாணிக்கம் உள்ள கன்னியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நீதியின் கண்ணாடியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஞானத்துக்கு உறைவிடமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். எங்கள் மகிழ்ச்சியின் காரணமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஞானம் நிறைந்த பாத்திரமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மகிமை நிறைந்த பாத்திரமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பக்தி நிறைந்த பாத்திரமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மறைபொருளின் ரோசா மலரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தாவீது அரசின் கோபுரமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பொன்மயமான ஆலயமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உடன்படிக்கையின் பேழையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். விண்ணகத்தின் வாசலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். விடியற்கால விண்மீனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நோயுற்றோரின் உடல் நலமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பாவிகளுக்கு அடைக்கலமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். துயருற்றோருக்கு ஆறுதலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கிறிஸ்தவர்களின் சகாயமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வானதூதரின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். குலமுதுவரின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறைவாக்கினரின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அப்போஸ்தலரின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மறைசாட்சியரின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறையடியார்களின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னியரின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அனைத்து புனிதரின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அமல உற்பவியான அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். விண்ணேற்படைந்த அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திரு ஜபமாலையின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அமைதியின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இந்திய நாட்டின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும் சாமி. இறைவனின் புனித அன்னையே, இதோ உம்மை சரணடைந்தோம். எங்கள் தேவைகளில் எங்களை புறக்கணியாதேயும். மகிமை மிகுந்த கன்னியே, விண்ணுலக பேறு பெற்ற அரசியே, அனைத்து துன்பங்களிலிருந்தும் எங்களை என்றும் காத்தருளும். கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படி இறைவனின் புனித அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்.
மன்றாடுவோமாக. இறைவா, முழு மனத்துடன் உம் திருத்தாள் பணிந்திருக்கும் இக்குடும்பத்தை கண்ணோக்கியருளும். எப்பொழுதும் கன்னியான புனித மரியாளின் பரிந்துரையால் பகைவர் அனைவரின் தாக்குதலிலிருந்தும் எங்களை மீட்டருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். இடைவிடாத துதிக்கும் புகழுக்கும் உரிய பரம திவ்ய நற்கருணை நாதரே, உமக்கு எந்நாளும் முடிவில்லாத ஆராதனையும் துதியும் புகழும் பெருகுவதாக. அமல உற்பவியும் என்றும் கன்னியும் எங்கள் அரசியுமான புனித இறையன்னையின் அமல உற்பவத்துக்கும் புனித சூசையப்பரின் பாக்கியமான மரணத்துக்கும் புகழ் உண்டாவதாக. இறையருளின் அன்னையே, இரக்கத்தின் தாயே, புனித மரியாவே, எங்கள் எதிரி எங்களை சோதிக்கும் போதும் எங்கள் மரண நேரத்திலும் உமது திரு மைந்தனை வேண்டி எங்களை காத்து ஆண்டு நடத்த வேண்டும் என்று உம் திருத்தால் முத்தி செய்து உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். படுக்கைக்கு செல்லும் முன் ஜெபம். எல்லாம் வல்ல இறைவா, நாங்கள் இளைப்பாற இரவு நேரத்தை அருளினீரே, உமக்கே புகழ். இன்றிரவு திடீர் சாவோ துர்க்கனவோ போன்ற சோதனைகளோ எமக்கு நேரிடாமல் காத்தருளும். ஆமேன். இயேசுவே, என் இறுதி நேரத்தில் உம் திருவருளோடு இருந்து உமது சிலுவையை ஆவலோடு தழுவி உயிர் விடவும் உமது அரசில் உம்மோடு என்றென்றும் அடியேன் இளைப்பாறவும் அருள் புரிந்தருளும். ஆமேன். எனக்கு காவலாயிருக்கிற வானதூதரே, உம்மிடத்தில் ஒப்படைக்கப்பட்ட எனக்கு ஞான ஒளியை தாரும். என்னை தீமை அனைத்தினின்றும் காத்து நடத்தியருளும். ஆமேன். இயேசு மரிசூசை, என்னை இன்றிரவு உங்கள் அடைக்கலத்தில் ஒப்புக்கொடுக்கிறேன்.